ஓம் சாந்தி. எனது உலக குடும்பத்தினருக்கு அன்பான வாழ்த்துக்கள். நான் சிஸ்டர் பாவனா, நியூசிலாந்திலிருந்து பேசுகிறேன். எனது முரளி பரிசோதனை மே 8ஆம் திகதி முரளியிலிருந்து ஆகும். அதில் எனக்கு பிடித்த ஒரு கருத்து, பாபா இன்றைய நாட்களில் கூறுகின்ற ஒரு விடயம், நாங்கள் அனைவரும் சந்தோஷ சொரூபங்களாகி உலகிலுள்ள மக்கள் அனைவருக்கும் அந்த சந்தோஷத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும். கடந்த வாரம் நான் இதை சற்று பயிற்சி செய்து பார்த்தேன். அதில் நான் புரிந்துணர்ந்து கொண்ட விஷயம், சதா சந்தோஷமாக இருப்பதற்கு 5 விடயங்கள் இருக்கின்றன. அதில் முதலாவது விடயம், எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலைகளிலும் நல்லதை பாருங்கள். பல பிரச்சனைகளும் சூழ்நிலைகளும் நமக்கு முன்னால் வருகின்றன. ஆனால் நான் அவற்றை பாசிட்டிவாக பார்க்க வேண்டும். நான் அவற்றை பாசிட்டிவாக பார்த்தால் அவற்றிலிருந்து சில பாடங்களை என்னால் கற்றுக்கொள்ள முடியும். அத்துடன் மேலும் அனுபவசாலி ஆக முடியும். எனது வாழ்க்கையில் இலகுவாக முன்னேறி சென்று கொண்டிருக்கவும் முடியும். எனவே சூழ்நிலைகளை நான் பாசிட்டிவாக பார்த்தால் என்னால் எனக்கும் மற்றவர்களுக்கும் உதவி செய்ய முடியும். எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, கடந்த வாரம் ஒரு பெண் என்னை சந்திக்க வந்திருந்தார். அவர் ஒரு பிகே சகோதரி, ஆனால் ஞானத்திற்கு புதிதாக வந்தவர். அவர் நிறைய போதை கொண்டிருந்தார். அவர் தனது நண்பர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று விரும்பினார். எனவே நான் அவருடைய நண்பர்களுக்காக தோழி புத்தகங்கள் எல்லாம் கொடுத்து அனுப்பினேன். அவரும் அவருடைய நண்பர் ஒருவரை சந்திப்பதற்காக சென்றிருந்தார். அந்த நண்பர் மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலே இருந்தார். அந்த நண்பர் இவரை பார்த்ததும் அழத் தொடங்கிவிட்டார். தனது சோக கதையை இவருக்கு கூறினார். இந்த குறித்த நண்பிக்கு உதவி செய்வதற்காக இந்த பிகே சிஸ்டர் சென்றிருந்தார். ஆனால் அந்த நண்பி அழத் தொடங்கியதும் இவர் அவருக்கு உதவி செய்வதற்கு பதிலாக இவரும் கொஞ்சம் இரக்க சுபாவமுடையவர், எனவே இவரும் அழத் தொடங்கிவிட்டார். எனவே இப்போது யார் யாருக்கு உதவி செய்வது? ரெண்டு பேருமே அழுது கொண்டிருக்கிறார்கள். இதனால் தான் பாபா கூறுகின்றார், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரும்பொழுது முதலில் நான் செய்ய வேண்டியது என்னை மிகவும் உறுதியானவராகவும் பாசிட்டிவாகவும் சக்திசாலியாகவும் அமைதியானவராகவும் ஆக்கிக் கொள்ள வேண்டும்.
அப்பொழுதுதான் என்னால் என்னை பார்த்து கொள்ள முடியும் இலகுவாக. இரண்டாவதாக நன்றி உணர்வை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். எனக்கு நானே நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும், நான் ஒரு அழகான ஆத்மா, என்னிடம் பல சிறப்பியல்புகள் இருக்கின்றன. இதனால் நான் அனைவராலும் பாபா உட்பட எல்லோருமே என்னை நேசிக்கின்றார்கள். எனது சிறப்பியல்புகளை நான் வார்த்தைகள் மூலமாகவும் செயல்கள் மூலமாகவும் வெளிப்படுத்த வேண்டும். அப்பொழுது எனது சிறப்பியல்புகளின் ஒளி எல்லா இடங்களுக்கும் பரவும். இந்த சுயமரியாதையை நான் சிறிது காலம் பயிற்சி செய்து வந்தபோது எனக்கு நிறைய பலமும் சக்தியும் கிடைத்தன. ஏனென்றால் நம் அனைவருக்கும் தெரியும், சுயமரியாதை என்பது அதி உயர்ந்த விழிப்புணர்வு. சுயமரியாதை அதி உயர்ந்த அதிர்வலைகளை கொண்டது, உயர்ந்த தூண்டுதலை கொடுக்க வல்லது. எனவே நான் உணர்ந்து கொண்டேன், இது மிகச்சிறந்த சாவி, அதாவது சந்தோஷத்திற்கும் திருப்திக்குமான சாவி. மூன்றாவது விடயம், கடந்ததை கடந்ததாக விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் சில சமயங்களில் சில விடயங்கள் நடந்து முடிந்துவிட்டாலும் எங்களால் கடந்ததை கடந்ததாக விட்டுவிட முடியாமல் இருக்கிறது. கடந்த காலத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவற்றை பற்றி சிந்திக்கும் பொழுது என்னுடைய நேரத்தையும் சக்தியையும் நான் வீணாக்குகின்றேன். எனவே நான் எனக்கு ஓர் அழகான ஸ்லோகத்தை ஞாபகப்படுத்தினேன். அது என்னவென்றால், நேற்று நடந்தது ஒரு வரலாறு, நாளை நடக்க இருப்பது மர்மமானது, அதாவது என்னவென்று தெரியாது. ஆனால் இன்று நடைபெறுவது கிஃப்ட், பரிசு ஆகும். அதனால்தான் நாங்கள் பிரசன்ட் என்று சொல்லுகின்றோம், பரிசு. வாழ்க்கை என்பது எனக்கு கிடைத்த பெரும் பரிசு. எனவே எனக்கு அவ்வப்போது சூழ்நிலைகள் வந்த போதெல்லாம் நான் நினைத்தேன், எனக்கு பாபாவிடமிருந்தும் தாதிமாரிடமும் கிடைத்த தூய அன்பு, அவர்களிடமிருந்து கிடைத்த அந்த தூய அன்பு எனது வாழ்க்கையிலே பெருமளவில் உதவி செய்தது. அதன் மூலமாக என்னால் சந்தோஷத்தின் சக்தியை அனுபவம் செய்ய முடிந்தது. நான்காவதாக, உங்களுடைய வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் என்னுடைய மிகவும் அழகான நிலையான சகபாடி பாபாவும் நானும் மட்டுமே. அதாவது சுயம் பாபா இருவரும் மட்டும்தான் இந்த வாழ்க்கையின் மாறாத மிக அழகான சகபாடிகள். எந்தளவுக்கு நான் இந்த இருவருடனும் அதிகளவில் இணைப்பை ஏற்படுத்தி அவர்களை எனது ஒவ்வொரு அடியிலும் அதிசிறந்த நண்பர்களாக ஆக்கிக் கொள்கின்றேனோ அந்தளவுக்கு என்னால் அதிக சந்தோஷத்தை அனுபவம் செய்ய முடியும். அப்போது எனது முகமும் ஆன்மீக ஆளுமையும் அந்தளவுக்கு அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தும்.
பாபாவின் நிலையத்தில் உள்ள அனைவரும், எனது வேலைத்தளங்களில் உள்ளவர்களும், அல்லது நான் எங்கெல்லாம் சென்று யாரை சந்திக்கின்றேனோ அவர்கள் அனைவருமே இதை உணர்வார்கள். நான் இது சம்பந்தமாக கடந்த வாரம் பயிற்சி செய்து பார்த்தேன். தொடர்ந்தும் இதை செய்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு நான் 3 எழுத்துக்களை ஞாபகப்படுத்திக் கொண்டேன். A, B, C. A என்றால் ஆர்கியூ பண்ணக்கூடாது, அதாவது யாருடனும் விவாதம் செய்யக்கூடாது. ஆனால் மற்றவர்களை அவர்களாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல். பி என்றால் பாபாவுடன் பார்கெயின் பண்ணக்கூடாது, அதாவது பேரம் பேசக்கூடாது. ஆனால் பாபாவை பிலீவ் பண்ண வேண்டும், நம்ப வேண்டும். பாபா மீது துண்டிக்கப்பட முடியாத நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். எனவே நீங்கள் பாபாவிடமிருந்து உதவியை பெற்றுக்கொள்வீர்கள். சி என்றால் கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லை, அதாவது முறைப்பாடுகள் இல்லை. ஆனால் அனைவருக்கும் நான் பாராட்டுக்களை தெரிவிக்க வேண்டும். எனவே இது சந்தோஷத்திற்கான சிறந்த ஒரு சமன்பாடு, எனக்கு பெருமளவில் உதவி செய்தது. ஐந்தாவது சாவி, கொசிப் பண்ணக்கூடாது, அரட்டி அடிக்கக்கூடாது. அமிர்த வேளையிலிருந்து நான் எனக்கு நினைவுபடுத்தினேன் அந்த ஸ்லோகம் பாபா கூறியது, அதாவது தீயதை கேட்காதீர்கள், தீயதை பார்க்காதீர்கள், தீயதை பேசாதீர்கள், தீயதை செய்யாதீர்கள், தீயதை கனவு காணாதீர்கள், தீயதை சிந்திக்காதீர்கள். எனவே நான் பாசிட்டிவாக சிந்தித்து பேசும்போது நான் அனைவரிலும் நல்லதை மட்டுமே பார்ப்பேன். அது எனக்கு பெருமளவில் உதவி செய்யும். நான் அனைவரதும் அன்பையும் ஆசீர்வாதங்களையும் ஒத்துழைப்பையும் பெற்றுக்கொள்ளுவேன். அது என்னை சந்தோஷமானவராக்கும். எனவே இதுதான் நான் செய்த முரளி பரிசோதனை. நன்றி. ஓம் சாந்தி.